Raising Godly Generation Ministries நடத்தும் பரிசுத்த ஆவியானவரின் அக்கினி அபிஷேக அமாவாசை கூட்டம் நடைபெறும் நாள் டிசம்பர் முப்பது, நேரம் மாலை ஆறு மணி. நடைபெறும் இடம் மர்ஹபா மினி ஃபங்க்ஷன் ஹால், எண் அறுபது பார் இரண்டு, இரண்டாவது அவென்யூ, புதூர், அசோக் நகர், சென்னை ஆறு லட்சத்தி எண்பத்தி மூன்று. தேவ செய்தி தேவ மனுஷன் ஏகாய் மெல்கிசேதேக்.
அவங்க போனது மந்திரவாதி கிட்ட. உன் போட்டோவை எடுத்துட்டு போனது மந்திரவாதி கிட்ட. இறங்குதா கிரி. அவங்க போனது மந்திரவாதி கிட்ட. மந்திரவாதி இடத்துல உன் போட்டோவை காமிச்சு இவன் வாழக்கூடாது, இவன் வாழக்கூடாது, இவன் குடும்பம் வாழக்கூடாது, குறிப்பா இவன் ஆம்பளை பையன் வாழக்கூடாது சொன்ன வார்த்தைய கர்த்தர் உடைக்கிறாரு. ஏய் ஹட்டரபா சந்தையா. யாருக்கு கர்த்தர் பேசுறாரு? நான் சொல்ல சொல்ல அபிஷேகத்தை பெற்றுக்கோ, பெற்றுக்கொள்ளுங்க. இறங்குது. நீ பயப்படாத. அந்த மந்திரம் இன்னைக்கு தவிடுபடியாய் மாறுகிறது. இறங்குது. நீ பய.
மேலும் தொடர்புக்கு பிரதர் ராஜ்குமார். தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஐந்து ஐந்து மூன்று ஐந்து மற்றும் ஒன்பது ஒன்று ஏழு ஒன்று நான்கு ஒன்பது ஆறு ஆறு ஏழு ஆறு. நீங்கள் அனைவரும் வந்து இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு தெய்வீக ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.